இப்போ நவீன காலமாக எல்லாமே அறிவியல் கண்டுபிடிப்பாக இருந்தாலும் நவீன காலமாக நோய் நொடிகள் எல்லாருக்குமே பொதுமக்களுக்கு ம மக்களுக்கெல்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. சாதாரணமாக நிறைய வியாதிகள் பரவுறது. எது கேட்டாலும் வந்து வந்து சாதாரணமாக ஒரு ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணாமல் போக மாட்டேங்கிறது வைத்தியம் பண்ணாமல். இது என்ன உ உணவு பொருட்களில் கலப்படமா, அது என்ன காரணம் அப்படின்னே தெரியல. டீ கப் எடுத்தால் அதில் மெழுகு இருக்குது, எங்கே பார்த்தாலும் டீ கப்பு அதில் தான் கொடுக்குறா. பாலை கேட்டால் கலப்படம். இப்போ ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் பெரிய ஃபேமஸான கடையில் பால்னு சொல்லிவிட்டு ஏதோ கெமிக்கலை ஒரு ஐநூறு கிலோ பிடிச்சான்னு போட்டிருந்தது. அது எந்தளவு உண்மைன்னு தெரியல. அதுலேருந்து ஐநூறு கிலோ கெமிக்கல்லேருந்து வந்து ஒன்றரை லட்சம் லிட்ரு பால் தயாரித்து பால்கோவா தயாரிக்கிறாளாம். அதனால அதேமாரி வரதுனால உணவுப் பொருட்கள் ஸ்வீட்டு கீட்டு சாப்பிட்றதுனாலயா என்னன்னு தெரியல. இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு பேரில் விசாரித்தோம்னா, நூறு பேரில் பார்த்து விசாரித்தோம்னா அறுபது பேர் எல்லாருமே above forty above fifty forty இருக்கிறவாளே எல்லாருமே சுகருங்கிறா. அதுமாரி நூற்றுக்கு ஒரு நாற்பது பேர் எல்லாருமே ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கா. டெய்லி ரெண்டு சாப்பிட்றா, ஒன்று சாப்பிட்றா, அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா. அதேமாரி மாத்திரைகள் நிறையா சாப்பிட்றா. டாக்டர்ஸ் வந்து இது பருப்பு சாப்பிடாத, உப்பு சாப்பிடாத, ஆயில் சாப்பிடாத, பால் சாப்பிடாத, எதுவுமே சாப்பிடாதேன்னு சொல்கிறா. எதை சாப்பிட்டாலும் இந்த என் மருமகள் வாட்ஸ்அப்பில் இந்த பாதாம் பருப்பை தின்று பேரிச்சையை தின்னுங்கிறா. பேரிச்சையும் ஏதோ இந்த பேரிச்சைங்கிறா. இதனால் இப்போ உலகம் வந்து வியாதிகள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னால் ஔவை பாட்டி. ஆனால் இப்போ நோய் தான் வியாபிச்சுன்னு இருக்குது. இதுக்கு என்ன தான் விடிமாற்றமோ கலப்படமா என்னன்னு தெரியல. பெரிய பெரிய அறிவியலாளர்கள்லாம் இருக்காங்க, டாக்டர்ஸ் எல்லாமும் இருக்காங்க. இப்போ அதை பார்த்து இதுக்கு என்னங்கிறது ஒரு முடிவு கட்டி வியாதிகள் குறையணும். குறைஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ நாளுக்கு நாள் டாக்டர்ஸ்லாம் ரொம்ப வந்துருச்சு. முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எம்எஸ்ன்னு இருப்பார், எம்பிபிஎஸ்ன்னு இருப்பார். எம்பிபிஎஸ் ஜென்ரல் டாக்டர், எம்எஸ்னா ஆப்ரேஷனுக்கு உள்ளவா, இது ரெண்டு தான் இருந்தது. இப்போ எங்கே பார்த்தாலும் கேன்சர் இன்ஸ்டியூட் கேன்சர் இன்ஸ்டியூட்னு அது சொல்கிறா. அது சாப்பிட்டா கேன்சர் வரும், இது சாப்பிட்டா கேன்சர் வரும்ன்றா. அது என்னன்னே புரிய மாட்டேங்கிறது. எக்ஸ்ரே அதையும் எடுத்து நல்லா இருக்கிற மனுஷால வீணாக போயிடுது. அல்லது காலத்துக்கேற்ப தான் வருதா, எதை குறை சொல்கிறது எதை கரெக்டாக எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதனால் இதுக்கு ஏதாவது ஒரு விடிமோற்றம் வரணும்னா கலப்படம் இல்லாத உலகமாக இருக்கணும். பால் எங்கே வந்தாலும் கிடைக்கிறது. இப்படியெல்லாம் பால் வந்ததுன்னா காபி டீ சாப்பிட்றோம் எங்களாட்டம் உள்ளவாள்லாம் என்ன பண்ணுவான்னு தெரியல. பாக்கெட் பால்லையும் கலப்படம், வெண்ணெய் எடுத்துட்டாங்கிற எடுக்கலைங்கிற, இதெல்லாம் எப்போ தான் வெடிமோற்றம் வரப்போகுதோ தெரியல. போங்க, ரொம்ப இப்போ உலகம் போகிற போக்க பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்குது. எதிர்கால சந்ததியினர்லாம் எப்படி வாழ போகிறான்னு தெரியல. இதுக்கு என்ன விடிவுன்னு தெரியல. இது பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, குறை நிறை இருந்தாலும் சொல்லுங்க, யார் படித்தாலும் சொல்லுங்க. இதுக்கு என்ன விடிவுங்கிறத உங்களுக்கு போடுங்க. Thank you. Ramasamy on the way to Kumbakonam இந்த பஸ். Thank you. திடீர்னு சொல்லணும்னு தோணிச்சு, அதனால சொல்கிறேன். Thank you. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிடுங்க. நன்றி.